தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அறிஞர் அண்ணாதுரை பிறந்தநாள் அன்று புதிய கட்சியை ஆரம்பிக்கின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். அறிஞர் அண்ணாதுரை பிறந்தநாள் அன்று புதிய கட்சியை ஆரம்பிக்கிறார். 1993ஆம் ஆண்டு வாரிசு அரசியலை எதிர்த்து களம் கண்டவர் வை கோபால்சாமி. இவர் திமுகவை விட்டு நீக்கப்பட்டவுடன் திமுகவுக்கு எதிராக, வைகோவுக்கு ஆதரவாக 50க்கும் மேற்பட்ட தொண்டர்கள் தீக்குளித்து இறந்தனர். வைகோ கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதால் தீக்குளித்து இறந்தனர். எந்த இயக்கத்தை எதிர்த்து கட்சி ஆரம்பித்தாரோ அதே இயக்கத்தோடு வைகோ கூட்டணி வைத்தார். தற்பொழுது தன்னுடைய மகனையும் அரசியல் வாரிசாக கொண்டு வந்தார். தனக்கு பின்பு தன்னுடைய கட்சிக்கு தலைவராக தன்னுடைய மகன் வர வேண்டும் என்ற நோக்கத்தில் அவருக்கு முன்னிலைப்படுத்தினார். ஏற்கனவே வைகோவின் மதிமுக காணாமல் போய்விட்டது. எஞ்சியிருந்த தொண்டர்களும் தற்பொழுது அவர் மேல் அதிருப்தியில் உள்ளனர். இந்த சூழ்நிலையில் தன்னுடைய மகன் முடிசூட்டப்படுவதற்கு மல்லை சத்யா இடையூறாக இருப்பார் என்று கருதி அவருக்கு இடையூறுகளை ஏற்படுத்தினார் வைகோ. மல்லை சத்யா தற்பொழுது இடைநீக்கம் செய்யப்பட்டார். மல்லை சத்யா வைகோ மகனுக்கு எதிராக செயல்பட்டு வருகிறார். தற்பொழுது வைகோ மகன் துரை வைகோவுக்கு எதிராக மதிமுகவில் உள்ள தொண்டர்களை எல்லாம் திரட்டி செப்டம்பர் 15ஆம் தேதி அண்ணாதுரை பிறந்தநாள் அன்று புதிய கட்சியை ஆரம்பிக்கிறார் மல்லை சத்யா. மதிமுகவுக்கு எதிராக, வைகோவுக்கு எதிராக, துரை வைகோவுக்கு எதிராக இந்த கட்சியை ஆரம்பிக்கிறார். திமுக ஆதரவுடன் இந்த கட்சியை ஆரம்பிப்பதாக கூறப்படுகிறது. இந்த கட்சியை ஆரம்பிப்பதற்கு மல்லை சத்யாவுக்கு திமுக பண உதவி செய்வதாக கூறப்படுகிறது. வருகிற சட்டசபை தேர்தலில் மதிமுக திமுக கூட்டணியிலிருந்து நீக்கப்படும் என்றும், மல்லை சத்யாவுடைய கட்சி திமுக கூட்டணியில் இணையும் என்றும், மல்லை சத்யாவுக்கு ஒரு தொகுதி போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. அண்ணாதுரை பிறந்தநாள் அன்று மல்லை சத்யா புதிய கட்சியை ஆரம்பிக்கிறார். மதிமுக ஏற்கனவே சுக்குநூறாக நொறுங்கிவிட்டது. மல்லை சத்யா புதிய கட்சியை ஆரம்பிப்பது வைகோவுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவாகும். வைகோவின் போர்வாளாக, பாதுகாப்பாளராக விளங்கியவர் மல்லை சத்யா. வைகோவின் உயிரை காப்பாற்றியவர் என்று கூட சொல்லலாம். அவர் தற்பொழுது வைகோவுக்கு எதிராக திரும்பியுள்ளார். வைகோவுக்கு எதிராக மதிமுக எதிர்ப்பாளர்களை, அதிருப்தியாளர்களை ஒருங்கிணைத்து புதிய கட்சியை செப்டம்பர் 15ஆம் தேதி துவக்குகிறார் மல்லை சத்யா. இது அரசியலில் ஒரு புதிய திருப்பத்தை ஏற்படுத்தலாம். வைகோவுக்கு மிகப்பெரிய பின்னடைவை தரலாம்.